ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவுதியில ஒரு அரிய கண்டுபிடிப்பு வந்திருக்குது. நம்ம கேட்கறதுக்கே வியப்பா இருக்குன்னு சொல்லலாம். சவுதி மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல தங்க சுரங்கமே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே சவுதியில சில தங்க சுரங்கங்கள் இருந்துட்டு தான் இருக்கு. அங்கிருந்து தங்கம் எடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இப்ப வந்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மத்திய கிழக்குலயே வச்சு அதிகமான தங்கம் அங்கிருந்து இப்ப கிடைச்சிருக்கு. அப்படி ஒரு பெரிய சுரங்கம் கிடைச்சது. இப்ப சவுதிக்கு பாத்தீங்கன்னா கையில பிடிக்க முடியாத ஒரு கொண்டாட்டம் தான் சொல்லணும். அல்லாஹ் வந்து பாருங்க, அந்த இடத்துல நபிமார்கள் வாழ்ந்த நபி அவர்களுடைய அந்த நாட்டுல அந்த ஊர்ல எவ்வளோ அதிசயங்களை கொடுத்து கொண்டிருக்கான். அப்போது வந்து இங்க தங்க சுரங்கம் வரும், இந்த பாலைவனம் இப்படியெல்லாம் மாறும்னு சொல்லியிருந்தா கூட வந்து யாரா இருந்தாலும் ஆச்சரியப்படுவாங்க. ஆனா இன்னைக்கு அது நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். உண்மையாலுமே அந்த காலத்துல இருந்தவங்களுக்கு கூட இதை காதுல தான் கேட்டிருப்பாங்க. இதெல்லாம் வந்து மறுமையுடைய அடையாளம், அங்க வந்து சோலைவனமாக மாற்றப்படும், அங்க இல்லாத வளங்களே இருக்காது, அங்க நிறைய வசதிகள் இருக்கும், அவர்கள் வந்து செல்வ செழிப்புல வந்து இருப்பாங்கன்னு சொன்னப்ப அப்படியான ஆச்சரியமா கேட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல. ஆனா இன்னைக்கு சவுதி எப்படி இருக்கு? அப்படிதான் இருக்கு. ஏன்னா எப்ப அங்க பெட்ரோல் அப்படின்னு ஒரு விஷயம் வந்துச்சோ அது வரையும் வந்து பாத்தீங்கன்னா அங்க ஹஜ்ஜுக்கு போனாலும் கூட அந்த வருமானத்தை வச்சு சவுதி முன்னேறல. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோல் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி வரையும் வந்து ஹஜ்ஜுக்கு போன மக்கள் பார்த்துருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப வந்து பழங்குடியினராக இருந்திருக்காங்க. அவர்களுடைய நடத்தை அதெல்லாம் பார்க்கும் போதே வந்து எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப வந்து ஏழ்மையில வறுமையில இருக்கவங்க மாதிரி இருந்துச்சாமா. ஆனா இப்ப பெட்ரோல் வந்ததுக்கு பிறகு அப்படி ஒரு டெவலப்மெண்ட்டு, இதுல வேற தங்கமே கிடைச்சிருக்கு. ஏற்கனவே நபி அவர்கள் வேற தங்க மலை வெளிவரும், பூமியிலிருந்து வெளியே வரும்னு இருக்காங்க. தங்க சுரங்கமும் பூமியிலிருந்து தான் வெளியே வருது. அதனால என்ன இது மறுமையுடைய அடையாளமாக நபி அவர்கள் இதுதான் சொன்னாங்களா? ஏன்னா ஏற்கனவே வந்து மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து குறிச்சு நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க, தங்கமலை வெளிவரும், அது மறுமை நாளுடைய ஒரு அடையாளம்ட்டு. அந்த நிலைமையில இப்ப இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தங்க சுரங்கத்தை வேற கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரே கொண்டாட்டம் தான் சவுதிக்கு. இவங்கள்ட்ட என்னதான் வளம் இல்லை சொல்லுங்க, எல்லா வளமும் இருக்கு. ஆனா பாலஸ்தீனத்துக்கு தான் ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. சொல்ல போனா இவங்க அமெரிக்காட்ட போட்ட டீலிங்கை வந்து நாலுல ஒரு பங்கு கூட வந்து பாத்தீங்கன்னா பாலஸ்தீனத்தை வந்து டெவலப் பண்றதுக்காகாது. இவங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் பெட்ரோல் மூலமாக வரக்கூடிய அந்த லாபம் இருக்கு பாருங்க. அந்த லாபத்தை எடுத்தோம்னா இன்னைக்கு காசா அழிஞ்சிருக்குல்ல, அந்த காசாவை போல நம்ம என்ன பண்ணலாம், ஏழு எட்டு காசாவை உருவாக்க முடியுமாமா அந்த லாபத்துல மட்டும். இத்தனை இருக்கு, பத்தாம இவங்களுக்கு இதுவும் சேர்ந்து வருது. இத்தனை வந்து கூட வந்து பாத்தீங்கன்னா பாலஸ்தீன மக்கள் பக்கம் இவங்க முழுசா நிக்கிறது இல்ல. இன்னைக்கு வரையுமே பாத்தீங்கன்னா பாலஸ்தீனத்தை யார் வந்து அந்த காசா பகுதியை முழுசா வந்து கட்டமைத்து கொடுப்பாங்கன்னு பார்க்கும்போது யாரும் தனி ஒரு நாடாக பொறுப்பேற்க மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் வந்து நாங்க இவ்வளோ பங்கு கொடுக்குறோம், அவ்வளோ பங்கு கொடுக்குறோம், எல்லாரும் சேர்ந்து காசு போடுங்கன்னு சொல்றாங்க. உண்மையாலுமே வந்து அது வந்து புனித ஸ்தலம் இருக்கக்கூடிய இடம். அல்லாஹ் இடத்துல அதுக்கு ஒரு அந்தஸ்து இருக்கு. நம்மள்ட்ட காசு இருக்குன்னு போய் நாமளே எல்லா நல்லதையும் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஆனா அது புனித ஸ்தலம் இருக்கக்கூடிய இடமா இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்மள்ட்ட அந்த செலவெல்லாம் வந்து ஒண்ணுமே இல்லைங்கிற அளவுக்கு தான் இருந்துட்டு இருக்கு. அப்ப கூட சவுதி போன்ற ஆட்கள்லாம் என்ன பண்ணல, முழுசா வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. நாங்க தரோம் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதுக்கு வந்து ஏதோ உண்டியல் போட்டு கொடுக்குற மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் வந்து மீட்டிங்கை போடுறதும் டிஸ்கஷனை பண்றதும் இது இவ்வளோ ஆச்சு அது அவ்வளோ ஆச்சுன்னு பேசுறதும் அதான் இருந்துட்டு இருக்கு. இப்போ இவங்களுக்கு தங்க சுரங்கம் வேற, அவ்வளோ பெரிய தங்க சுரங்கம் கிடைச்சிருக்கு. இது இனி பல வருஷத்துக்கு அவங்களுக்கு ஒரு லாபத்தை தரும்னு சொல்லப்படுது. அவங்களுக்கு பெட்ரோலே ஒரு விதமான லிக்விட் தங்கமாக தான் இருந்துட்டு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா தங்க சுரங்கமே கிடைச்சனால இப்ப இருக்கக்கூடிய நகை விலைவாசி ஏறுவதற்கு எல்லாருமே வந்து காசை விட்டுட்டு இப்ப தங்கத்துலதான் முழுசா வந்து கவனம் செலுத்தப்பட போகுது, கரன்சி மேல இருக்கக்கூடிய மதிப்பு போக போகுதுன்னு தான் சொல்றாங்க எல்லாருமே. அதனாலதான் தங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு லட்சத்தை தொட்டுட்டு இருக்கு. இந்த நிலைமையில வந்து அவர்களுக்கு தங்க சுரங்கம்லாம் கிடைச்சிருக்கிறது பெரும் பொருளாதார லாபத்தை கொடுத்திருக்கு. ஆனா என்ன லாபம் கொடுத்தாலும் இவங்க என்ன பண்றாங்க, அமெரிக்காவுக்கு போய் அடிமையா தான் இருக்கிறாங்க. அதுதான் நமக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. அல்லாஹ் இவ்வளோ கொடுத்துருக்கான். அங்க இருக்கக்கூடிய ஈரான் வந்து பாத்தீங்கன்னா செம்ம வறுமை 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 வறுமை, அவ்வளோ வந்து பாத்தீங்கன்னா நெருக்கடியில இருக்கிறாங்க. முக்கியமா நம்ம பொருளாதார தடைகளை தான் சொல்லணும். வறுமைனா சாப்பாட்டுக்கே இல்லாத நாடு அப்படின்னு நம்ம சொல்லலை, அது ரொம்ப டீசென்டான ஒரு நாடு தான். ஆனா வந்து அங்க வந்து கடன் இருக்குது அதிகமாக, பொருளாதார தடைகள் இருக்கு, அந்த நாடே கஷ்டப்படுது. ஆனாலும் அந்த நிலைமையிலையும் இஸ்ரேலையும் அமெரிக்காவும் எதிர்த்து நிற்கிறாங்க. அதுக்கான ஆயுதங்களை அவங்களே தயாரிக்கிறாங்க. அதுக்கு தான் வந்து ஈரான் சொல்றாங்க, சவுதி உங்கள்கிட்ட காசு நல்லா இருக்கு, நீங்க ஏன் போய் அமெரிக்காவுக்கு கொடுத்து அவன்கிட்ட ஆயுதம் வாங்குறீங்க? அவன்கிட்ட ஆயுதம் வாங்கி நீங்க என்ன பண்ண முடியாது, அவனையோ இஸ்ரேலையோ திருப்பி அடிக்க முடியாது. அவன் ஒப்பந்தம் போட்டுட்டு தான் உங்கள்கிட்ட ஆயுதம் கொடுக்குறான். அதுக்கு பதில் நாம சேரலாம், ஷியா சுன்னின்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க, அந்த கிறிஸ்துவர்கள் கூடயும் அந்த யூதர்கள் கூடயும் சேராதீங்க, நாம என்ன பண்ணலாம், நாமெல்லாம் ஒன்று சேரலாம்னு சொல்லிட்டு ஈரான் என்னதான் படிச்சு படிச்சு சொன்னாலும் சரி, அந்த காசை கொண்டு போய் அமெரிக்காவுக்கும் யூதர்களுக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு தான் சவுதி வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அல்லாஹ்வே நன்கறிவான். இவர்களுக்கு எல்லா செல்வமும் கிடைக்குது. இருந்தாலும் இவர்களால் என்ன பண்ண முடியல, ஒரு ராஜாவா உலகத்துக்கே வாழ முடியல. இவங்கள்ட்ட காசை வாங்கிட்டு போய் அமெரிக்கா இன்னைக்கு உலகத்துக்கே ராஜாவா வாழ்ந்துட்டு இருக்கு. சமீபத்துல சவுதியுடைய சில விஷயமெல்லாம் நமக்கு வந்து ஒரு திருப்தி அளிக்காம தான் இருந்துட்டு இருக்குது. அல்லாஹ்வே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம். உங்களுக்கு சவுதி பத்தியான அபிப்பிராயம் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல பதிவிடுங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, விரும்புறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.